தென் தமிழகத்தின் மிகவும் புகழ்பெற்ற திருத்தலங்களில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். சிவன் வேறு விஷ்ணு வேறு என்று பிளவுபடுத்துவது தவறு என்று பக்தர்களுக்கு உணர்த்த சங்கர நாராயணனாக காட்சியளிக்கும் அற்புத திருத்தலம். சிறப்புகள் வாய்ந்த இத்திருத்தலத்தில் சனிமகா பிரதோஷம் சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி கோவில் முன் அமைந்துள்ள நந்திய பெருமானுக்கு மாப்பொடி, மஞ்சள் வாசனை பொடி, பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் அபிஷேகம் நடைபெற்றது. நிறைவாக தாரை அபிஷேகமும் இதனைத் தொடர்ந்து கும்ப அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் நந்தி பெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா என நாம கோஷங்களை முழங்கி பிரதோஷ வழிபாடு செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் திருக்கோவிலில் மார்கழி மாத சனி மகா பிரதோஷத்தை ஒட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா அரோகரா பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஐந்தாம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே அமைந்துள்ளது பெரிய நந்தி. நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்தன்று அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படும். அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்தியம் பெருமானுக்கு மார்கழி மாத சனி மகா பிரதோஷ தினமான நேற்று பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சனி மகா பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து அருகம்புல், கனகாம்பரம், சாமந்தி, மல்லி ஆகிய பூக்களினால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பான முறையில் ஆராதனை நடைபெற்றது. மார்கழி மாத சனிமகா பிரதோஷ தினத்தை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டும் சங்கொலி முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். பிரதோஷ தினத்தின் பொழுது நந்தியம் பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆகவே மார்கழி மாத சனி மகா பிரதோஷமான தினமான நேற்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவிலில் வல்லாள மகாராஜ கோபுரம் அருகில் உள்ள நந்தியம் பெருமானை சுவாமி தரிசனம் செய்தார்கள்.
வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் இன்று கிடைக்க கிடைத்தற்கரிய பெரும் பேராகிய இந்த பொக்கிஷ அமிர்த திருநாள் மார்கழி திங்கள் நமக்கு கிடைத்த பெரும் வரமாகும். அடியார் பெருகி அடியார்கள் அனைவரும்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்குட்பட்ட மயூரநாதர் ஆலயம் உள்ளது. தேவார பாடல்கள் பாடல் பெற்ற ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மயூரநாதர் ஆலயத்தில் மார்கழி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திரவிய பொடி, மஞ்சள், தயிர், பழச்சாறு, தேன், பஞ்சாமிர்தம், பால், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் நந்தி பகவானை வழிபட்டு சென்றனர். இரட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் கோவிலில் சனிமகா பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இரட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு உற்சவர்கள் மற்றும் நந்திகேஸ்வரருக்கு அபிஷேக பொடி, மஞ்சள், திருநீறு, பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், பழங்கள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நந்திகேஸ்வரர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரருக்கும் பால், தயிர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மூலவர்கள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் கோவிலில் மார்கழி மாத சனி பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், எலுமிச்சை, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து நந்திகேஸ்வரர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் மூலவர் ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரருக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ பிரகன் நாயகி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி கைலாய வாத்தியங்களுடன் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் நானூறு ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரருக்கு இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மார்கழி மாத சனி மகா பிரதோஷத்தினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பால், தயிர், தேன், பஞ்சமிர்தம், கனி வர்க்கங்கள், திருமஞ்சனம், மஞ்சள், இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, சொர்ண அபிஷேகம், சந்தனம், பன்னீர் போன்ற பல வாசனை திரவியங்களான இருபத்தி ஒரு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு புதிதாக செய்யப்பட்ட முத்தங்கி சாத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து விசிறி, சாமரம், வேல், கண்ணாடி போன்ற சோடச உபச்சாரத்துடன் அடுக்காரத்தி, பஞ்சாரத்தி, ஏகாரத்தி, கும்பாரத்தி, கலச ஆரத்தியுடன் மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் சிவனடியார்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் விஸ்வேஸ்வராய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ விஸ்வ பிரச்சோதயாத். ஈஸ்வராய தீமகி சிவாரத்னாய தீமகி தன்னோ வில்வ பிரச்சோதய. ஓம் ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவமாகி ஜோதியாய் உருவமாகி தோன்றிய உலகமாகி ஜோதியாய் யானுமாகி வடிவமாகி உருவமாகி சோதியா நிற்பன் உடையான் உடையான் திருவுடையானே பிராப்பள்ளி குன்றுடையானே போய் முன்னம் கொள்வினேன்
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹரம் சுப வைபவ மகாலில் இன்று மோகனூர் பக்தஜன பஜன சபா சார்பில் அறுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீ ராதா நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சீதா கல்யாண வைபவம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக முதல் நாள் நிகழ்வாக கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கி நாம சங்கீர்த்தனம், அஷ்டபதி பஜனை, ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம மண்டலையின் பாராயணம் நிகழ்வும் விழாவின் முக்கிய நிகழ்வான இரண்டாம் நிகழ்வாக ஸ்ரீ ராதா ஸ்ரீ சீதா கல்யாண வைபவம் நிகழ்வு காலை துவங்கி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றன. அப்பொழுது கே எஸ் பத்மநாப ராவ் தலைமையில் நாம சங்கீர்த்தனம் மற்றும் திருக்கல்யாண வைபவம் நிகழ்வு நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான திருமாங்கல்ய தாரணம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் ஐயப்ப பக்தர்கள் வருகை அதிகமாக இருக்கும். பழனி கோவிலுக்கு தைப்பூச திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை வருவது சிறப்பம்சமாகும். தைப்பூச திருவிழாவுக்கு முன்னதாகவே புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருவிழாவின் பொழுது ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தருகின்றனர். இந்நிலையில் இன்று தேனி மாவட்டம் உத்தமபாளையம் ஆனைமலையான்பட்டியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெரிய ட்ரம் செட் இசைத்தபடியும் ஆடிப்பாடி மலைக்கோவிலுக்கு வந்தனர். பலரும் பால் காவடிகள், மயில் காவடிகளை எடுத்து வந்திருந்தனர். தொடர் விடுமுறை என்பதால் மலைக்கோவிலிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. மின் இழுவை ரயில், ரோப்கார் நிலையம் தரிசனம் என மூன்று மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளை கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக போலீசார் மற்றும் ஹோம்கார்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வத்தலகுண்டு கலியுக வரத ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜையை ஒட்டி பூக்குழி விழா. ஆயிரக்கணக்கான அக்னி பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு ஸ்ரீ கலியுக வரதன் ஐயப்பன் ஆலயத்தில் மண்டல பூஜையை ஒட்டி அறுபத்தி நான்காம் ஆண்டு பூக்குழி விழா நடைபெற்றது. பூக்குழி விழாவை ஒட்டி ஸ்ரீ கலியுக வரத ஐயப்பன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் ஐயப்ப பக்தர்களின் பஜனை பாடல் நிகழ்ச்சி உற்சாகத்துடன் நடைபெற்றது. நிகழ்வின் தொடர்ச்சியாக முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் வளர்க்கப்பட்ட அக்னி குண்டத்தில் சிறப்பு பூஜைக்கு பிறகு முதலில் குருசாமிகள் அக்னி குண்டத்தில் இறங்கினர். இதனையடுத்து வத்தலகுண்டு ஐயப்ப பக்தர்கள் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த ஐயப்ப பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொருவராக அக்னி குண்டத்தில் இறங்கி சரண கோஷத்துடன் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பூக்குழி இறங்கும் நிகழ்வை காண வந்த ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் அக்னி குண்டத்தில் உப்பு காணிக்கை அளித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பூக்குழி நிகழ்வை ஒட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் விடுமுறை தினமான இன்று காலை முதலே பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கார்த்திகை மாதம் முதலே ஐயப்ப பக்தர்கள் வருகை காரணமாக மதுரை மட்டுமல்லாது வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து நாள் ஒன்றுக்கு பத்தாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் பொதுமக்கள் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்கள் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று மீனாட்சி அம்மன் கோவிலின் அறங்காவலர் மீனா அன்பு நிதியிடம் கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து அறங்காவலர் ஏற்பாட்டில் அறுபத்தைந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரரையும் தரிசிக்க சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. முன்னதாக அவர்களை கோவிலுக்கு பிரத்யேகமாக இரண்டு வேன்களில் அழைத்து வந்து சுவாமி தரிசனம் செய்ய வைக்கப்பட்டு அழைத்து சென்றனர். தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் தங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்ததாகவும் முழு மன நிறைவுடன் சுவாமி தரிசனம் செய்ததாக தெரிவித்தனர்.
இங்கே இங்கே வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆளுமை பயிற்சி ஒரு ஐந்து நாள் திட்டமிட்டிருந்தோம். அதில் ஒரு நாள் எல்லாருமே இங்கே மீனாட்சி அம்மன் கோயில் வரணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலில் இங்கே சிறப்பு அனுமதி நம்ம வந்து கேட்டிருந்தோம். இங்கே இந்து சமய அறநிலையத்துறையும் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ட்ரஸ்டி மீரா மேடம், அன்பு சார், இவங்க எல்லாருமே நம்ம கூட இருந்து உதவி செய்து வந்திருக்கக்கூடிய அறுபது பார்வை மாற்றுத்திறனாளிகளையும் சிறப்பாக எங்களை கூப்பிட்டு போய் ஆலய தரிசனம் காட்டி அதை கொண்டு வந்து விட்டாங்க.
நாங்கள் வந்து தமிழக
சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். நாங்கள்லாம் வந்து பார்த்து தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ண டீச்சர்ஸ், பிளைண்ட் டீச்சர்ஸ். நாங்கள் நிறையா பேர் வேரியஸ் பிளேஸ்லேருந்து நாங்கள் இங்கே அந்த கணினி பயிற்சிக்காக வந்திருக்கோம். இப்போ அங்கே வந்து அந்த பயிற்சி மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஆளுமை பயிற்சியும் அங்கே கொடுக்குறாங்க. அதன் சார் அதனுடைய ஒரு அங்கமாக தான் சார் வந்து இங்கே கோயிலை வந்து பார்வையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும், சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால கூட்டிகிட்டு வந்திருக்காங்க சார். அதுதான் விஷயம். வேறு என்ன, நிறைய பயிற்சிகளும் கொடுக்குறாங்க எங்களுக்கு.
என்னென்ன பயிற்சிகள் எடுத்தீங்க? என்ன கோயில்?
சார் இப்போ இங்கே கோயிலில் சொல்கிறீங்களா இல்லை
மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து எப்படி என்னென்ன இங்கே வந்து என்னென்ன இருக்குது, அதாவது கோயிலுக்கு எப்படி நம்ம வந்து இப்போ வரும்பொழுது, இப்போ நாங்கள் தனியாக வந்தாவே எங்களுக்கு அதை பார்க்க முடியாது. இப்போ இவங்களோட வரும்பொழுது எந்தெந்த சாமி எங்கெங்கே இருக்குது, அது பொற்றாமரை குளம்னா அது எப்படி இருக்கும், லோட்டஸ் பாண்ட் அப்படின்னா அதில் வந்து தாமரை வரையப்பட்டிருக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுவற்றில் வந்து பெரிய பெரிய அனிமல்ஸ்லாம் ட்ரா பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்து சொல்கிறத விட நம்ம வந்து கண்ணால் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது சார் இப்போ. ஆனால் அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோ சந்தோஷம் சார். கண்ணன். நான் வந்து கரூர் மாவட்டம் குளித்தலையில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சோழவந்தான், திருவேடகம், தென்கரை மேலக்கால் ஆகிய ஊர்களில் உள்ள சிவாலயங்களில் சனி பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு கடைசி பிரதோஷமான சனி பிரதோஷம் வருகின்ற ஆண்டு முதல் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷமான நேற்று நடந்த சனி பிரதோஷ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மார்கழி மாதம் என்பதால் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பிரளயநாத சுவாமி கோவிலில் நந்தி பெருமானுக்கு பால், தயிர் உட்பட பனிரெண்டு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பிரளயநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. ரிஷப வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் கோவில் வளாகத்தில் மூன்று முறை சுற்றி வந்தனர். இதில் சோழவந்தான் உட்பட அருகில் உள்ள கிராமத்தில் உள்ள சிவ பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. எம் பி எம் குடும்பத்தினர் சனி பிரதோஷ விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். திருவேடகம் ஏடகநாதர் சுவாமி கோவிலில் நந்திக்கு பால், தயிர் உட்பட பதினோரு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. மூலவருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் ரிஷப வாகனத்தில் கோவிலை சுற்றி வலம் வந்தனர். இதில் மதுரை மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். தென்கரை அகிலாண்டேஸ்வரி சமேத மூலநாத சுவாமி கோவிலில் நடந்த சனி பிரதோஷ விழாவில் நந்தி பெருமானுக்கும் மூலநாதருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று சுவாமியும் அம்பாளும் கோவிலை சுற்றி வலம் வந்தனர். இதில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மன்னாடிமங்கலம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், பேட்டை அருணாச்சல ஈஸ்வரர், மேலக்கால் ஈஸ்வரன் கோவில் உட்பட இப்பகுதி சிவாலயங்களிலும் சனி பிரதோஷ விழா நடைபெற்றது. சோழவந்தான் காடுபட்டி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.